இந்த வீடியோவில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அறுநூற்றி நாற்பது ஆனது. ஸோ அசல் வேல்யூ கொடுத்துருக்காங்க அறுநூற்றி நாற்பது. பி ஈக்குவல் டு அறுநூற்றி நாற்பது எழுதிக்கிட்டேன். ரெண்டு ஆண்டுகளில் என்னோட வேல்யூ கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம். கூட்டுத்தொகையோட அளவு கொடுத்துருக்காங்க. கூட்டுத்தொகை அப்படிங்கிறது மொத்த தொகை, சரிங்களா? அதோட வேல்யூ கொடுத்துருக்காங்க ஏ ஈக்குவல் டு எழுநூற்றி எழுபத்தி நாலு புள்ளி நாலு. எனில் கூட்டு வட்டி, அதாவது இன்ட்ரெஸ்ட்டோட வேல்யூ என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ரொம்ப ரொம்ப சிம்பிள். அதாவது கூட்டு வட்டிக்குனாலே பேசிக்காக ஒரு formula இருக்குது. என்னது? A is equal to P into one plus R by hundred whole power n. இதான் வந்து பேசிக்கான formula. இது எல்லாருக்கும் தெரியணும், சரிங்களா? இதில் ஏக்கு பதிலாக இந்த எழுநூற்றி எழுபத்தி நாலு புள்ளி நாலை சப்ஸ்டிட் பண்ணிடுவோம். பிக்கு பதிலாக அறுநூற்றி நாற்பது சப்ஸ்டிட் பண்ணிடுவோமா? அறுநூற்றி நாற்பது. ஸோ ஒன் ப்ளஸ் ஆறு தான் கண்டுபிடிக்கணும். ஸோ அதை அப்படியே வச்சுக்கிறேன். R by hundred whole power என்னுக்கு பதிலாக ரெண்டை சப்ஸ்டிட் பண்ணிடுவோம். இப்போ என்ன பண்ணலாம்? எட்டால் அடிப்போமா? எட்டால் அடித்தா எண்பதுன்னு வரும். ஸோ இதை அடித்தா ஒம்பத்தெட்டு எழுபத்தி ரெண்டு, பேலன்ஸ் ஐம்பத்தி நாலு ஆகும். ஆறு எட்டு நாற்பத்தெட்டுன்னு வரும். சூப்பர். ஆறு பேலன்ஸ் ஆறுன்னு வரும். அப்போ என்னது? எட்டு எட்டு அறுபத்தி நாலு, எட்டுன்னு வரும். சூப்பர். அப்போ தொண்ணூற்றி ஆறு புள்ளி எட்டு. மறுபடியும் எட்டால் அடிப்போம். அடித்தா இங்கே பத்து, இங்கே அடிக்கும்போது ஓர் எட்டு எட்டு, ஈரெட்டு பதினாறு, ஓர் எட்டு எட்டு. சூப்பர். இப்போ மறுபடியும் இந்த பத்தை அந்த சைடு கொண்டு போயிடுவோம். கொண்டு போனால் இந்த சைடு என்ன இருக்கும் நமக்கு? ஒன்று plus R by hundred whole ஸ்கொயர்டுன்னு இருக்குமா? ஹோல் ஸ்கொயர்னு எழுதிக்கிறேன். சீக்குவல் டு அங்கே பத்து வரும்போது ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி போயிடும். அப்போ ஒன் பாயிண்ட் டூ ஒன்றுன்னு வரும். ஸோ எனக்கு இந்த ஸ்கொயர் தேவையில்லை. அதனால் என்ன பண்ணணும்? அந்த சைடு ரூட் எடுக்கணுமா? ஸோ ரூட் எடுத்துருவோம். One plus R by hundred equal to root one point two one. இப்போ எனக்கு ஒன் பாயிண்ட் ஒன்னையும் ஒன் பாயிண்ட் ஒன்னையும் பிறகுனா என்ன வரும் பாருங்கள். ஸோ ஒன்று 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 ஒன்று, ஸோ ஒன் பாயிண்ட் டூ ஒன்றுன்னு வரும். சூப்பர். இப்போ எனக்கு ரெண்டு நம்பர் இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம்? ரூட்லேருந்து ஒரு நம்பர் வெளில எடுத்துடலாமா? ஸோ ஒன் பாயிண்ட் ஒன்று அப்படியே ரூட்லேருந்து வெளில எடுத்துருவோம். அப்போ ஒன்று plus R by hundred equal to one point ஒன்று. சூப்பர். இப்போ இந்த ஒன்று அந்த சைடு கொண்டு போனால் என்ன வரும்? மைனஸ் ஒன்றுன்னு வருமா? அப்போ R by hundred equal to என்ன வரும்? அது ரெண்டையும் கழிச்சா ஜீரோ பாயிண்ட் ஒன்றுன்னு வரும். சூப்பர். ஜீரோ பாயிண்ட் ஒன்று. இப்போ இந்த நூறால் அந்த ஜீரோ பாயிண்ட் ஒன்று பிறகுனா என்ன வரும்? ஆர் ஈக்குவல் டு பத்து பர்சன்டேஜ்னு வரும். ஸோ பத்து பர்சன்டேஜ் அப்படிங்கிறது தான் ஆன்சர்.